வணங்கி நிற்கிறேன். அகத்திய பெருமான் திருவடிகள் சரணம். சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் சரணம். விஸ்வாமித்ர மகரிஷியின் திருவடிகள் சரணம்.
ம்.
வாழைத்தேவியின் திருவடிகள் சரணம். எனக்கு வந்து சிவன் ராத்திரியிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே மனசு நிறைஞ்சிருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எனக்கு வந்து இங்கே நடந்த நி- ஒவ்வொரு காட்சிகளும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதை எதை சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் நான் தூங்கி எந்திரிச்சாலோ எங்கேயாவது பார்த்தாலோ எது நினச்சாலும் சிவமகா வாலை சித்தர் முகம்தான் கண்ணுக்குள்ளே தெரியுது. அப்படி சிரிச்ச மணி என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நான் நினச்சிக்கிட்டே இருக்கேனா இல்லை என்னன்னு எனக்கு புரியல. அங்கேருந்து நடந்து வரும்போது கூட அப்பா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிறணும் ஐயா. எனக்கு நிறைய விஷயங்கள் ஓடுது, ஆனால் இது என்னன்னு எனக்கு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிறணும்.
இக்காட்சியின் தன்மை என்னவென்று புரியவில்லையா? பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளில் அகத்தியன் ஆற்றும் உரைகளுக்குள் அச்சூட்சமத்தினை தெரிவித்திருக்கின்றோம் இயல்பாக. இது எவ்விடம்? இது எந்த இடம்? நீர் கூறு, இது எந்த இடம்?
எந்த இடம்?
ம், அது பின்னாடி
சித்தர் சித்த சபை.
சித்த சபை, சிவசபை. இச்சிவசபையில் எத்தகைய ஆற்றல் எல்லாம் அமர்ந்திருக்கின்றன? சித்தர்கள், தேவர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், திருமுருகப் பெருமான், பரந்தாமன், அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான், யாம் இவன் அனைவரும் அமர்ந்திருக்கின்றோம். இச்சபை நாடி வரும் சீடர்களின் இல்லம் எது?
இல் சபை.
இல் சபை என்று அகத்தியன் உரைத்திருக்கின்றோம். இல் சபையை பின் பின் காலங்களில் சில நாட்களுக்கு முன்னதாக எவ்வாறு உரைத்தோம்?
கிளை கிளை பிரபஞ்ச
பிரபஞ்ச இல் சபை பிரபஞ்ச சபைன்றாங்க.
இல் சபையும் பிரபஞ்ச மகா சபையே, இல் சபையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையே.
பிரபஞ்ச
அது எப்பொழுது? சபையை சரணாகதி அடைந்து சபையோடு ஒன்றி இருக்கக்கூடிய சீடர்களின் இல்லங்கள் எல்லாம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அறிவித்து விட்டோம். அவ்வாறு அறிவித்த பின் இவள் உரைத்தது இப்பொழுது வருகின்றது. இது எவ்விடம்? திருக்கைலாயத்தலம். சிவபெருமான் தன் இடம் மாற்றி வந்து அமர்ந்த மத்திய கைலாயம் இல்லை, இது பிரதான கைலாயம் என்று அவரே தன் பணி ஆற்ற அமர்ந்த தலம் திருக்கைலாயத்தலம். திருக்கைலாயத்தலத்தில் சிவபெருமான் அமர்ந்து பணியினை எவர் கரத்தில் வழங்கி இருக்கின்றார்?
ம் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களில் சிவப்பணி ஆற்றுவதற்கு பொறுப்பினை அவ் அலுவல் நிலையினை வழங்கியிருக்கின்றார். ஆக கைலாயத்தில் முதன்மை தலத்தில் அமர்ந்திருப்பவன் யார்? சிவமகா வாலைச்சித்தன். உன் இல்லம் எது? கைலாயம். கைலாயத்தில் அமர்ந்திருப்போர்கள் நிகழ் அவள் சிந்தை எண்ணங்கள் கண்கள் பார்க்கும் பார்வை அனைத்துமே கைலாய காட்சிகளாகவே அமைந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு கைலாயத்தில் அமர்ந்திருக்கும் ஒருவனுக்கு சுயநினைவு இருக்குமா? இறை நினைவு மட்டுமே இருக்கும். அவ்வாறு இறை நினைவோடு அமர்ந்து கைலாயத்தில் கண் திறக்கின்ற பொழுது எவன் கண்களில் நிற்பான்? சிவமகா வாலைச்சித்தன் கண்களில் நிற்பான். இந்நிலையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு இல்லங்களிலும், ஒவ்வொரு இல் சபைகளிலும், ஒவ்வொரு பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபைகளிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய
நீர் உரைத்தாய் சிவமகா ராத்திரியிலிருந்து எத்தகைய நிலையும் எமக்கு தெரியவில்லை, கைலாயத்தில் அமர்வது போல் எங்கு அமர்ந்திருக்கின்றோம் என்கின்ற நிலையே தெரியவில்லை என்று. அன்று அமர்ந்திருந்ததும் கைலாயம், நீர் அமர்ந்திருப்பதும் கைலாயம். ஆகவே இரு காட்சியும் ஒரு காட்சியாய் அது ஒரு நிலை பெற்ற உயர் இறை காட்சியாகவே அமையும் அனைவருக்கும் என்று அகத்தியன் உரைத்து நல்லாசி வழங்கி சீடராக நற்சீடராக வளம் வரும் உமக்கும் உமது இல்லானுக்கும் மழலையர்க்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாய் பெண்டிர் அனைவரும் அக்கிளை சபைகளில் ஒன்றாக கலந்திருந்து நற்பணியாற்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
போதுமா? இன்னும் எதுவும் வேணா கேளுங்க. இங்க வந்தா அந்த அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த இடத்துக்கு வந்தான்னா அது எப்பவுமே ஆனந்த வெள்ளத்துல.
நீர் அகத்தியன் சிரிப்பை சிவமகா வாலைச்சித்தன் சிரிப்பை கேட்டாய் என்று நீ கூறினாய். யாம் உரைக்கின்றோம் அகத்தியன், இச்சீடன் காண்பது எப்பொழுதும் உமது சிரிப்பை சிவசபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அருட்புன்னகை அது ஞான புன்னகை. தன் உளமதில் என் நிலையும் வைத்துக் கொள்ளா உயர் நிலை கொண்ட இயல்பு புன்னகை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய.
ஓம் அகதீசாய.
அதைத்தான் உரைத்தோம், அங்கங்களுக்குள் அங்க அவயங்கள் தவிர வேறு எந்நிலையும் இருக்கக்கூடாது என்று. அந்நிலை அமைந்த சரீரமாக மாறிய காரணத்தால் தான் அடிபணிவு நிலைக்கு மலர்ந்த மலர் நிலைதனை கண்டா என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அனைத்து சீடர்களும் நல்நிலையாய் வளம் வர அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அதே மாதிரி நான் வீட்டில் எது பேசினாலும் அடுத்த நாள் ஆசியில அபய ஆசியில வந்துடுது. எது பேசினாலும் வந்துடுது. அது அதை பத்தியும் தெரிஞ்சுக்கிறணும்.
யாம் தான் அகத்தியன் உரைத்தோமே, சீடனும் சித்தனும் ஒரு உடல் என்று. ஒரு உடல் ஒரு உயிர்தான், இரு உடல் இரு உயிர் அல்ல. சீடர்களும் சித்தனும் இணைகின்ற பொழுது உமக்குள் எழுகின்ற வினாவிற்கு சூட்சமமாக சித்தனுக்குள்ளிருந்து அவ்வை மட்டுமல்ல அகத்தியனும் விடை பகர்வான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்குள்ளிருக்கும் வினாக்களுக்கு விடைதனை ஒருவன் தொடுத்த வினாவிற்குள் அனைவருக்கும் விடையளிக்கின்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வில் அமர்ந்த பொழுதும் தன் இல்லமதில் அமர்ந்து நினைக்கின்ற சிந்தையில் எழுந்த பொழுதே அதற்குரிய விடைதனை பகிரும் சூட்சம நிலை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அற்புதமான ஞான பகிர்வினை பகிரும் சிவசூட்சம நூல் பகிர்வாய் பகிரும் இச்சபையில் இருந்து அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேற வேற.